Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த பொண்ணுக்கும் இல்லைங்க நாலு ஏழு, அந்த பையனுக்கு நாலு ஏழு, திருமண தேதியில் இல்லை. ஆனால் அந்த பொண்ணு பிரிஞ்சிருக்குது. இப்போ அதுக்கு எங்க அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு சில மேரேஜை பண்ணக்கூடாத பண்ணிட்டீங்கன்னா உடனே சரியாக வராது. இல்லை சரியாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாக்கா, இப்போ தான் நான் சொன்னேன்ல சம்மந்தின்னு சொன்ன பாருங்க, சம்மந்திங்கிற வே வெவ்வேறு இடத்துல உள்ளதான சம்மந்தியாக இருப்பாங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு சம்மந்தி இருக்குன்னா பையனுக்கு வேறு சம்மந்தி தானே இருக்கும். அந்த கர்மங்கிறது பல ஜென்ரேஷனில் வரும். பத்து ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்குது. பத்து ஜென்ரேஷனுக்கு சில ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு ப்ராப்பர்ட்டியில் சொல்லுவோம். ஒரு பொருளை வாங்கணுன்னாக்கா நம்ம அதை மேக் பண்ணுற கம்பெனியை போதை கொண்டு தானே வாங்க, தெரிஞ்சு தானே வாங்குகிறோம். இன்றைக்கி அது தேவைப்படுதே. மனுஷனை படைச்ச அத் அந்த கடவுளாலே எல்லா மனுஷனையும் திருப்திப்படுத்த முடிஞ்சதா? எங்கே முடிஞ்சது? ஆனால் அதுலேயும் சில இதெல்லாம் இருக்குது. இதை தொடவே தொடாதீங்க, இதை விட்டுருங்கன்னுவேன். ஏன்னா அது உங்களுடைய அஃபெக்ட். அதனால தான் சில பேருக்கு இது மேட்சிங்னு பார்க்க வரும்போது ஸ்ட்ரிக்டாக கூப்பிட்டு சொல்லிடுவேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவா வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்கார்ந்தாலே அவங்க சொல்ற விஷயம் என்னன்னாக்க, உங்களுக்கு karma இருக்குங்க, அதனால உங்க வாழ்க்கையில அடி மேல அடி கிடைக்குது, இதுக்கு நீங்க இது பண்ணுங்க அது பண்ணுங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்கன்னு எக்கச்சக்கமா அடிக்கிட்டே போறாங்க இல்லைங்களா? முதல்ல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, இந்த karma அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லைங்களா, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். அது உண்மையா இருக்கா இல்லையா அப்படிங்கறத நாமே சுயமாக பரிசோதனை செய்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? இதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, வழி இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவா நிறைய பேரு வந்து பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கண்ணுக்கே தெரியாத karma அப்படிங்கிறது தான் சார். இந்த karma அப்படிங்கிறது உண்மைதானா? ஒரு மனிதனுக்கு karma இருக்கா? இவனுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் கர்மாவால தானா அப்படிங்கறத அவனே தெரிஞ்சுக்க ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் இருக்காங்கிறது கூட நம்ம தெரிஞ்சுக்காமல் இருந்தோம். நம்ம கொடுக்க போகிற மெசேஜில் அவங்கவுங்கள அவங்க கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா, நிறைய விஷயம் இருக்குது இதில் ஈஸியாக புரியுறது. இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. அவங்களுக்கு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி முடித்த உடனே அந்த ஃபேமிலியில் அந்த அந்த கல்யாணம் பண்ணவங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனைனால பிரிவினையை உண்டாக்குது, செப்பரேட் ஆயிடுறாங்க. நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் அப்படி பண்ணி அப்படி நடந்துருச்சு அப்படின்னாக்கா, அந்த அவன் பொண்ணுக்கோ பையனுக்கோ இல்லை அவங்க திருமணம் பண்ணும்போது அந்த இடத்துல இந்த இடத்துல நாலாம் நம்பர் இல்லை ஏழாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கும் எண்கள் ரீதியாக.
இல்லைன்னா ரெண்டு நம்பர் சேர்ந்துருக்கும். அந்த பொண்ணுக்கும் சரி, அது அந்த கல்யாணம் பண்ண பொண்ணுக்கும் சரி, கல்யாணம் பண்ண பையனுக்கு நாலு ஏழு ரெண்டு பேர்கிட்ட இருக்கும்.
ஓகே
இல்லைன்னா ரெண்டு நம்பரும் ஒரே பேர்கிட்ட இருக்கும். அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இல்லைங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க அப்படின்னா திருமண தேதியில் நாலு இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அவங்கள பிரித்து விட்டுரும். என்னங்க திருமண தேதியில் இருந்தால் கூட பிரித்து அதை எல்லாமே பண்ணிடும் அது. சரிங்க, இது இருந்துச்சுன்னா உடனே கர்மான்னு சொல்லிடுவீங்களா? அடுத்த கேள்வி. இது இல்லவே இல்லைங்களே ஒரு ஃபேமிலியில், ஆனால் அந்த ஃபேமிலியில் அது பிரிஞ்சு இருக்கு. அடுத்த கேள்வி. நீங்கள் சொன்னதை நாங்கள் செக் பண்ணி பார்த்தோங்க, அந்த ஃபேமிலியில் யாருக்குமே இல்லைங்க. அந்த பொண்ணுக்கும் இல்லைங்க நாலு ஏழு, அந்த பையனுக்கு நாலு ஏழு, திருமண தேதியில் இல்லை, ஆனால் அந்த பொண்ணு பிரிஞ்சு இருக்குது. இப்போ அதுக்கு எங்க அப்படின்னாக்கா அந்த பொண்ணு அந்த பொண்ணும் பையன் வீட்லேயோ அவங்க அம்மா அப்பா தேதியில் அந்த நாலு ஏழு இருந்திருக்கும். நூற்றுக்கு நூறு அண்ட் அபோவ் பர்சன்ட் இருந்தே ஆகும். இல்லைன்னா அந்த பையன் வீட்டில் அந்த பையனுக்கு இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு, அதாவது இவங்க சம்மந்திங்களுக்கு, பையனுக்கு பொண்ணு வீட்டில் உள்ள சம்மந்தி, இவங்களுக்கு சம்மந்திங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நாலு ஏழு இருக்கும். இல்லைன்னா திருமண தேதியில் இருக்கும். அவங்களுக்கு இருந்தால் இவங்களுக்கு எப்படி நடக்குது? இதுக்கு பேர் தான் karma. அவங்களுக்கு நடந்து இருக்கணும், நடக்கலை, அடுத்த ஜென்ரேஷனை டிஸ்டர்ப் பண்ணும். இதை தான் நான் முதல்ல இருந்து சொல்கிறோம். நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு சில மேரேஜை பண்ணக்கூடாத பண்ணிட்டீங்கன்னா உடனே சரியாக வராது. இல்லை சரியாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாக்கா உங்கள் ஜென்ரேஷனை விட்டுட்டு அடுத்த தலைமுறையை அடுத்த ஜென்ரேஷனை கண்டிப்பாக அதை டிஸ்டர்ப் பண்ணியே ஆகும். இதுக்கு பேர் தான் karma.
ஓகே, அவங்களுக்கு ரெண்டு மூணு பசங்க இருக்காங்கன்னா யாரை டிஸ்டர்ப் பண்ணும் சார்?
கரெக்ட் கேள்வி. இப்போ தான் நான் சொன்னேன்ல, சம்மந்தின்னு சொன்ன பாருங்க. சம்மந்திங்கிற வே வெவ்வேறு இடத்துல உள்ளதான சம்மந்தியாக இருப்பாங்க.
ஆ
ஒரு பொண்ணுக்கு ஒரு சம்மந்தி இருக்குன்னா பையனுக்கு வேறு சம்மந்தி தானே இருக்கும். அப்போது அங்கே உள்ளவங்களுக்கு இருந்தால் இவங்க பொண்ணுக்கு ஒன்றுமே இல்லை, பையன் வீட்டில் இருந்தாங்க இல்லையா, பையன் வீட்டில் எல்லாமே இருக்குது. அப்போ நடந்து தான் அவங்க நடந்தால் கூட பொண்ணு இவங்களுதுன்னா கூட அங்கே நடந்தாலும் இவங்க தான் நடக்கும். சம்மந்தி வீட்டில் அந்த பிரச்சனை இருந்தாலும் இவங்களுக்கு பாதிக்கும். அதனால் அப்போ எங்கே அப்போ கல்யாணம் கொடுக்குறோம், பொண்ணை கொடுக்குறோம், பையனை கொடுக்குறோம், சம்மந்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா கொடுக்கணும், வேறு வழி இல்லைங்க. karma எங்கேருந்து ஆரம்பிக்குது? அதனுடைய ரிஷி மூலம், அதனுடைய நதி மூலம், இதெல்லாம் நம்ம எப்படிங்க கண்டுபிடிக்க முடியாது? முடியாது இல்லை, முடியாது இல்லை, தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நாம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சு தான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
சார், இப்போ வந்து karma அப்படிங்கிறது மூணு லெவல் ஜெனரேஷனை தாக்கும் அப்படின்றாங்க. இப்போ அந்த அந்த பையனோட அம்மா அப்பா சம்மந்தி அந்த லெவலோட டேட் ஆஃப் பர்த் நிறுத்தணுமா, இல்ல அவங்க தாத்தா பாட்டி வரைக்கும் டச் பண்ணணுமா? ஏன்னா தாத்தா செய்ததும் பேரனுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா, அதனால கேக்குறேன்.
அதுதான் கரெக்டான கேள்வி. ஃபஸ்ட் கிளாஸாக பிடிச்சிங்க பாயிண்ட்டு. ஆனால் இந்த சப்ஜெக்ட்டு அதுக்குள்ளே வராது.
அந்த கர்மங்கிறது பல ஜென்ரேஷனில் வரும். பத்து ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்குது. பத்து ஜென்ரேஷனுக்கு சில ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு ப்ராப்பர்ட்டியில் சொல்லும், சில ஜென்ரேஷன் வந்துட்டு ஹெல்த்தை சொல்லும், சில ஜென்ரேஷனு ரிலேஷன்ஷிப்பை சொல்லும். இப்படி இந்த கர்மாலே பல வெரைட்டி இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் எது எது எந்தெந்த இதுன்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் தான் நான் ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது அம்மா அப்பா மட்டும் போதும், தாத்தாக்குள்ளே இது வராது. தாத்தாக்கு வருது அப்படின்னு சொன்னால் அது ப்ராப்பர்ட்டியில் வரும், அது அந்த ப்ராப்ளத்தில் உள்ள வரும் அது.
ஓ okay okay
அப்போது அது அது ஒரு வகையாக கைண்ட் ஆஃப் இருக்கும். அப்போ கர்மாங்கிறது நான் முதல் முன்னே சொல்லியிருப்பேன், மூணு வகையான karma உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு அதுங்க ரெடியாக இருக்கும், அவங்க ரெடியாக இருப்பாங்க. நாம் தான் ஒவ்வொன்றுத்தில் இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க தான். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு அது பொருந்தாது. அப்பா அம்மாவே தான் வேலை செய்யும், அதாவது சம்பந்திங்களுக்குள்ளே தான் வேலை செய்யும்.
okay
இதுதான் இதுதான் இப்போ நம்மளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இனிமேல் நாங்கள் இனிமேல் அதெல்லாம் பார்க்கணுமா? பாருங்கள், ஒரு பொருளை வாங்கணும்னாக்கா நம்ம அதை மேக் பண்ணுற கம்பெனியை போதை கொண்டு தானே வாங்க, தெரிஞ்சு தானே வாங்குகிறோம். இன்றைக்கி அது தேவைப்படுதே, அதனால் ஒன்று கேட்டாலும் சொல்லுங்கள், நாங்கள் எங்களுக்கு தரோங்க உங்களுக்கு கொடுங்கன்னு கேளுங்க. ஏங்க அவங்க ரெண்டு பேர் நல்லா இருக்கணும், நம்ம அதெல்லாம் கேட்டு தாங்க ஆகணும், வேறு வழி இல்லைங்க. கேளுங்க, பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் இப்போ என் நம்பரா போல தானே இருக்குது, நடந்திருக்குது, நீங்கள் செக் பண்ணிட்டு தானே முடிவு எடுக்க போகிறீங்க.
yes sir. இனிமே பண்ண போற கல்யாணம் வேணா கேட்கலாம் சார்.
ஸோ அதனால் ஆ
ஏற்கனவே ஆன கல்யாணத்துல இந்த நம்பர்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம்?
ஆ சரியான கேள்வி தான். ஆனால் நீங்கள் எதுவுமே விட மாட்டீங்களே, அதானே
எல்லாருமே நல்லா இருக்கணும் சார்.
அது கரெக்டு. இருந்தால் சரிதான் பண்ணணும். எந்த வகையான கர்மாங்கிறது தெரிஞ்சுக்கிறணும் முதல்ல வந்துட்டு.
ஆ
இது இது இப்போ நம்ம நிகழ்ச்சியில் இதெல்லாம் சொல்கிறதுனுடைய நோக்கம் என்ன, இன்டென்ஷன் என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு இவங்க அதை புரிஞ்சுக்கிறணும். அது இவங்க வந்து அதை விட்டுட்டு பொண்ணு மேலே குறை சொல்கிறது, பையன் மேலே குறை, ஏங்க குறை இல்லை, யார்கிட்ட தாங்க இல்லை, எல்லாத்திட்டையும் குறை இருக்கும். நான் என்ன கேட்குறேன், இப்போ சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். நம்மளை படைச்சது கடவுள். மனுஷனை படைச்ச அத் அந்த கடவுளாலே எல்லா மனுஷனையும் திருப்திப்படுத்த முடிஞ்சதா? எங்கே முடிஞ்சது? கடவுளாலே முடியல, மனுஷனாலே எப்படிங்க ஒருத்தரை போய் திருப்திப்படுத்த முடியும்? நூறு சதவீதம் ஒரு காலம் நடக்காது. அதனால் நாம் தான் வந்துட்டு அதனுடைய இதை வந்துட்டு நாம் கொஞ்சம் மாற்றிக்கிறணும். நமக்கு செல்ஃபாக ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் செல்ஃபை தாண்டி வெளியே வரும்போது சில இதெல்லாம் நாம தான் கொஞ்சம் இறங்கி வந்துக்கிறணும். அதனால் ஒவ்வொருத்தரும் அதே வந்து செய்யணும். அதனால் வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் கேளுங்க, அதெல்லாம் பண்ணுங்கள். இவங்க கேட்ட மாதிரி அப்படி அஃபெக்ட் ஆனவங்களுக்கு என்ன, நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் நான் நியூமராலஜி வெறும் என்கேன் இது நம்பரை கொடுத்துட்டு எல்லாத்தையும் அனுப்புறதெல்லாம் கிடையாது. சைக்காலஜியும் பார்ப்பேன். இதில் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துட்டு இந்த செப்பரேஷன் ஆனவங்களை கரெக்ட் பண்ணி செய்கிறது தான் அந்த வேலை தான் நிறைய அதிகம் பார்க்குறேன். அது நிறைய நடந்துகிட்ருக்கு, நிறையவும் பண்ணுறேன். உலகம் ஃபுல்லாக நடக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஸ்டடி பண்ணி பார்த்தா எல்லாம் மொத்த இஷ்யூ அங்கே வந்துடும். அப்போ கூப்பிட்டு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் நான் இதில் நம்ம ஃபார்மட் நியூமராலஜியில் நான் சரி பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ஆனால் அதுலேயும் சில இதெல்லாம் இருக்குது, இதை தொடவே தொடாதீங்க, இதை விட்டுருங்கன்னுவேன். ஏன்னா அது உங்களுடைய அஃபெக்ட். அதனால தான் சில பேருக்கு இந்த மேட்சிங்னு பார்க்க வரும்போது ஸ்ட்ரிக்டாக கூப்பிட்டு சொல்லிடுவேன், இது வேண்டாங்க, இது உங்களோட போகிறது இல்லைங்க, பொறுத்து அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஆனால் இது வந்து அவங்களுக்கு இது karma உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும், தொடவே தொடாதீங்கன்றோம். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அது ஈர்க்கும், அது அவங்களுக்குள்ள அவங்கள வேணுங்கிறது சொல்லும், சொல்லாத. ஏன்னா ரெண்டாவது நான் நாற்பது வருஷம் இருக்கிறனால எங்கிட்டுன்னு சொல்லி இருக்காங்க இல்லையா, நம்ம சொன்னால் கேட்பாங்க, புதுசாக வரவங்களுக்கு புரியாது, இருந்தாலும் கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் சொல்ல போகும்போது நிறைய நம்ம நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வு நிறைய மெசேஜ் கொடுக்க கொடுக்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட பேசும்போது ஆல்மோஸ்ட் இப்போது நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன், ninety nine point ninety nine point nine nine நான் ஹண்ட்ரட் கூட சொல்லிடுவேன். அவ்வளோ பேரும் எல்லோரும் கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க, ஐயா நீங்கள் சொன்னால் சரின்ட்டு. எல்லாம் நம்புற மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அப்போ வந்துட்டு அதுக்கு ஒரே சேனல் வந்துட்டு எண் கணிதம் தான். அதை எப்படி சரி பண்ணணுமோ அந்த வகையில் சரி பண்ணி அவங்கள கரெக்ட் பண்ணி பேரை எழுதிட்டு யார் சைடில் பிள்ளையாக இருக்கோ இவங்க சைடில் எழுதிட்டு அவங்க பேரை சேர்த்து இவங்க எழுதுனா அவங்க தானாக ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆயிடுவாங்க. அது சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், இப்போ பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்திலேயே நாலு ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்கதானே செஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு இப்போ நீங்களே வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ பிகினிங் ஸ்டேஜ்ல நாலு ஏழு நம்பர்ஸ்ல கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி, இல்ல டேட் ஆஃப் பர்த்தா இருந்து அவங்களோட மேரிட் லைஃப் இருந்தாலும் சரி சார், ஆனா அப்போ வராத அந்த டைவர்ஸ் இப்போ ஜாஸ்தி ஆகுதே, அப்ப இதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்கா சார்?
ரைட்டு, கரெக்டான கேள்வி. அப்போ வந்து இல்லை அப்படிங்கிறது இல்லை, இருந்துச்சு, பர்சன்டேஜ் கம்மி.
Ah
என்ன பர்சன்டேஜ் கம்மி?
ah
இந்த நாலு ஏழுங்கிறது அப்பவும் இருக்குது, இப்பயும் இருக்குது. அப்போது அவங்களோட அவங்க கனெக்ட் ஆக மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாம் இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் இப்போ ஒருத்தர் நல்ல மனுஷங்க, அவர் ஃபஸ்ட் கிளாஸ் மனுஷங்க, அவருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபஸ்ட் கிளாஸ் மனுஷன் அவங்களோட தான் அவர் கனெக்ட் ஆவார்
ah yes yes sir.
இல்லையா? அதுதான் அவரோட தான் அவர் கனெக்ட் ஆவார்.
ம்
மற்றவங்களானாக்கா ஹலோ நல்லா இருக்கீங்களா அதோட தான் நிப்பாட்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி இந்த நம்பரும் அந்த காலத்தில் அதிகமாக பிறக்கவில்லை, அதிகமாக இருக்கவில்லை.
ஓ,
இப்போ அதிகமாக பிறக்குது, அதிகமாக இருக்குது. இதுக்கு பதில் அதுதான். அப்போ இருந்துச்சு, ரேராக இருந்தது, எங்கேயோ ஒன்று அங்கங்கே இருந்தது. இப்போ அதிகமாக இருக்குது, அதிகமாக பிறக்குது, அதிகமாக நடக்குது.
சிந்திக்க வைக்கக்கூடிய தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? இப்போ வந்து அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு பேசும்போது அப்போ பாத்தீங்கன்னாக்க எனக்கு ஒரு சந்தேகம் தோணுதுங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்நாள் அப்படிங்கிறது நூத்தி இருபது வருஷம் அப்படின்னு சொன்னாங்க. நூறாச்சு, எண்பதாச்சு, அறுபதாச்சு, இப்பெல்லாம் நாற்பது ஐம்பது அப்படிங்கிறதே தாண்டறவங்க எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கை வாழ்நாள அவனால ஃபுல்லா வாழ இயலுமா? அந்த வாழ்க்கையும் சந்தோஷமாக உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையாக மாற்றி அமைக்க முடியுமா?
இதற்கும் எண் கணிதத்திற்கும் ஏதாவது லிங்க் இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம நம்ம Aanmiga Ula சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.